மலையாளத்தில் ஒரே ஒரு ஹேமா கமிட்டி ஒட்டுமொத்தமாக இந்தியாவை உலுக்கிடுச்சுங்க. வந்து அந்த ஹேமா கமிட்டி அதுக்கு அதன் பிறகு வந்து அந்த அறிக்கைகள் அதுலேயே ஒரு 60 பக்கம் காணாமல் போயிடுச்சுங்க. 233 பக்கத்தில் 60 பக்கம் காணாமல் போயிடுச்சுனாங்க. இதெல்லாம் ஒன்றும் பெரிய விசாரணை, இப்போ பரபரப்பாக பேசுவாங்க, அடுத்து ஒரு சம்பவம் வந்ததுன்னா அதெல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் இதுக்கு சரியான நீதி, இதுக்கான நியாயம்லாம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருக்குது. எது எப்படியோ உச்ச நட்சத்திரம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த, ஒரு கடவுள் நினைச்சுக்கிட்டு இருந்த அத்தனை நடிகர்களுடைய முகத்திரையும் இந்த ஹேமா கமிட்டி கிழிச்சிருச்சுன்னு தான் சொல்லலாம். முதல்ல இந்த ஹேமா கமிட்டி முதல்ல மௌனமாக தான் இருந்தது. அதன் பிறகு மலையாள நடிகைகள் ஒட்டுமொத்தமாக கொடுத்த அழுத்தம், குரல் அதை வந்து கொண்டு வந்து இன்னைக்கு நிறுத்துச்சு. லால் சேட்டன்லேருந்து ஒவ்வொரு சேட்டன்களையும் நம்ம பார்த்து இவங்கெல்லாம் எப்படியான்னு, சரி ஓகே தமிழில் அப்போ இல்லையாயா, மலையாளம் மட்டும்தான் உண்மையிலே கெட்டு போனதா, அப்போ தமிழ் நல்லா இருக்குதா, ஆந்திராவெல்லாம் ஒன்றுமே இல்லையா, இங்கெல்லாம் யாரும் டச் பண்ணவே மாட்டாங்களா, இங்கெல்லாம் மீட்டுவே கிடையாதா, இங்கெல்லாம் வான் கூப்பிடலையா அப்படின்னா அதை விட டபுள் மடங்கு இங்கே இருக்குன்னு ஒரு நடிகர் சொல்லி ஆதங்கப்பட்டார். அதை தாண்டி தொடர்ச்சியாக தமிழில் ஒவ்வொரு நடிகைகளும் வந்து பேட்டி கொடுத்துருக்கு. ராதிகாலாம் இறங்கி ஒரு பக்கம் போல்டாவே அடிக்கிறாங்க வந்து. எங்க கேரளாவில் கேரவன்ல எனக்கு கேமரா வச்சு உடை மாற்றுவதை அங்க இருக்கிற ஹீரோக்கெல்லாம் உட்காந்து மற்றவங்களாம் சேர்ந்து ரசிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நான் ஹோட்டலில் போய் உடை மாற்ற ஆரம்பித்தேன். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லையான்னா எங்கள் அப்பா காலத்துலேருந்தே இருக்குது, எம்ஆர் ராதா காலத்துலேருந்தே இருக்குது. அவங்க ஒரு பக்கம். ஊர்வசி, ஏங்க சும்மா மலையாளம் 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 அதவே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான்லாம் தமிழ்லாம் எடுத்து விட்டா என்ன ஆகும் தெரியுமா, அந்த ரேஞ்சில் நேரடியாக சொல்ல அவங்க கொஞ்சம் டீசெண்டாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீறி Tamil Cinema விலும் இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமைகள், சீண்டல்கள், அத்துமீறல்கள் இதெல்லாம் காலாகாலமாக நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கிறது. இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவது? இங்க ஒரு விசாரணை கமிஷனை யார் வைக்க போறாங்க? ஓகே, நடிகர் சங்கம் சார்பாக நடிகர் சங்கத்தில் உள்ளவர்களே ஒரு 10 பேர் கொண்ட குழுவை நான் வந்து உருவாக்க போறேன், அமைக்க போறேன் அப்படின்னு விஷால் சொல்லி அது கடுமையான எதிர்ப்புலாம் இருக்குது. எங்க திருடங்கையிலேயே அதுமாதிரி சாவியை கொடுப்பீங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்குது. வந்து அது சரியான ஒரு விஷயம் கிடையாது. நீங்க வந்து ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய சில சங்கங்களுக்கெல்லாம் ஒரு தேர்தல் நடத்துறீங்க இல்லைங்களா? அப்போ வந்து ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதியை வந்து நடுவராக கொண்டு வந்து நீங்க நிறுத்துறீங்க. அதுக்கே அப்படி தேவைப்படும் பொழுது இப்படியாப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு இருக்கிற இந்த இடத்தில் நீங்க ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி, அதே மாதிரி ஹேமா மாதிரி ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி தலைமையில் இங்க தைரியமா வைங்க, நீங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கான திராணி தைரியம் யாருக்கும் இல்லை. ஏன்னா அத்தனை பேருடைய பெரும்பான்மையாருடைய பெரிய வண்டவாளம் பூரா தண்டவாளத்துல ஏறிட்டாங்க. இங்கேயும் ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு நடிகைகளா அந்த பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
என்ன ஒன்று ஸ்டார் வேல்யூ உள்ள நடிகைகள் யாரும் ஒன்றும் பேசலை, துணிச்சலாக வந்து பேசலை. ஏன்னா ராதிகா பேசுறதுக்கெல்லாம் நிறைய பேர் எதிர்வினை ஆட்டுறாங்க சினிமாவில் உள்ள ஆட்களே. ஆமாம், இந்த அம்மா வந்து சம்பாதிச்சிட்டாங்க, இந்த அம்மா பெரிய ஹீரோக்கள் கூட நடிச்சிட்டாங்க, இவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க, இதுக்கப்புறம் இவங்களுக்கு பட வாய்ப்பு வந்து என்ன இருக்குது சொல்றதுக்கான ஒரு தில்லு வேணும் இல்லை, சொல்றதுக்கான ஒரு தில்லு வேணும் இல்லை. ஆனால் மற்ற நடிகைகள் வாயை திறந்து பேசுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் பயமும் இருக்குது. காரணம் என்னன்னா, பணமும் புகழும் ஒரு சேர கிடைக்கக்கூடிய ஒரே இண்டஸ்ட்ரி வந்து சினிமா. ஓவர் நைட்ல ஒருத்தர் பூம்னு பெரிய ஆள் ஆகலாம், லட்சங்களில் சம்பளம் வாங்க, கோடிகளில் வாங்கலாம். குஷ்புலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த ஹீரோ காப்பாத்தினார், இந்த ஹீரோ காப்பாத்தினார், ஷூட்டிங் ஸ்பாட்ல இதுதான் சொல்றாங்களே கண்டி அவங்களுக்கான பாலியல் சீண்டல்கள் என்னன்னு வந்து நடக்கலன்றாங்க. ஆனால் நான் இப்போ ஒரு நடிகையுடைய இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். நான் உண்மையிலே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்கள சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்க, அவங்க ஒரு துணை நடிகை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. துணை நடிகையோ உதவி நடிகையோ அப்புறம் வந்து கும்பலில் கோயந்தா போடுற நடிகையோ கிடையாதுங்க. நடிகை நடிகை தான். அது என்ன துணை நடிகை, உதவி நடிகை, அப்புறம் வந்து திருவிழாவில் நிற்கிற நடிகை, அதெல்லாம் விடுங்க. காஜல் பசுபதி பக்கவா இன்டர்வியூ, யாருக்கும் பயப்படாமல் ஒரு இன்டர்வியூ நான் பார்த்தேன். இந்த காஜல் பசுபதி யாருன்னு உங்களுக்கு வந்து தெரியாதவங்களுக்கு ஒரு சின்னதாக சொல்றேன். பல படங்கள் நடிச்சிருக்காங்க. அதில் ரொம்ப ஹைலைட்டான படம் என்னன்னா, விவேக் வந்து கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லுவார். அவர் பார்த்தா திடீர்னு ஒரு இடத்துல வந்து பெருமாள் அப்படின்னு சொல்லிடுவார். வந்து ஒரு லேடி வந்து கட்டினா பெருமாளை தான் கட்டுவேன் அப்படின்னு இருக்கிறப்போ இவர் தான் எனக்கான கணவன் சொல்லி அவர்கிட்ட போய் கல்யாணம் பண்ணிப்பாங்க அவங்கள. அதுதான் இந்த காஜல் பசுபதி. என்னன்னா ஒரே விவேக்கோடைய அட்ராசிட்டி பயங்கரமா இருக்கும். கால் அமுக்கு, கையமுக்கு, ஏ பிளாக்கி அப்படின்லாம் தட்டிலாம் விடுவார். கோயிலுக்கு போற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த காஜல் பசுபதி ரவுடிங்களை போட்டு பந்தாடுற ஒரே ஒரு தேங்காயை வேஸ்டில் சுற்றி அடி அடி அடின்னு அடித்த பிறகு விவேக்கு பதட்டமாகி அதுக்கப்புறம் அப்படியே உக்காந்துருவாரு, ஆஹா ஐயோ அப்படின்னு. நிஜத்துலையும் அப்படியேப்பட்ட ஒரு நடிகை தான் அவங்க. அதுக்கு ஒரே ஒரு சம்பவம் சொல்றது, அவங்கள குறைவா சொல்லலை. இங்கே வடபழனியில் ஆர்கேவி ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோ இருந்தது, இப்போ இல்லை. அங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருந்தது. ஒரு ஓரமாக அவங்க நின்று ஒரு சிகரெட் ஒன்று பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. பிடிச்சிக்கிட்டு இருந்தோடனே அந்த ஃபங்க்ஷனுக்கு சமையல்லாம் கொண்டு வந்து இது பண்ண ஒரு நபர் வந்து ஒரு இதுவானவர் தான். அவர் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தார். என்னன்னா அவருக்கு ஒரு ஆச்சரியம், ஊர்ல இருந்து வந்திருக்காரு. இப்போ வந்து எங்க ஆணுக்கு சமம் பெண்கள்னு ஆகிப்போச்சு, வந்து சிகரெட் பிடிக்கிறது தப்பா அப்படி பார்த்தோன்னே இந்த காஜல் பசுபதி பார்த்துட்டாங்க. அதை அண்ணா இங்கே வாங்கண்ணே அப்படின்னாங்க. மரியாதை தான் கூப்பிட்டாங்க, வாங்கண்ணே அப்படின்னு. அவர் மெதுவாக தயங்கி தயங்கி வந்தார். என்ன நான் சிகரெட் பிடிக்கிறத பார்த்துட்டு நீங்கள் அப்படி மரட்சியாக பார்க்குறீங்களா? இல்லைம்மா அப்படின்னு. ஏன் நாங்களாம் பொம்பளைங்க பிடிக்கக்கூடாதா? நீங்கள் பிடிப்பீங்களா? பிடிப்பாங்க. உடனே ஒரு பாக்கெட் எடுத்து நீங்கள் ஒன்று அடிக்கணும்னு அவர் பதறி போயிட்டார். வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, என்ன வந்து இது ஒன்றும் பெரிய இது மாதிரி வேடிக்கை பார்க்குறீங்க நீங்கள். ஓகே, இங்கே பண்ணுறது நாங்களும் தான் பண்ணுறோம், இதில் என்ன ஒரு விஷயம்? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த அப்ரோச்மெண்ட், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது அவங்க தனிப்பட்ட விருப்பம். நான் அதை கவனிச்சுட்டு இருந்தேன், போய் பேசல நான். இதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளவு போல்டான ஒரு நடிகை அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அதை பற்றிலாம் நான் பேச விரும்பல. அவங்க இன்டர்வியூ தான் ஒன்று பேச வரோம். அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ஹேமா கமிட்டி வெறும் மலையாளத்துக்கு மட்டும் கூடாது, இந்தியா முழுக்க கொண்டு வரணும். இந்தியா முழுக்க இருக்கிற இந்திய சினிமாக்களில் இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமைகள், அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள், இதுக்கு ஒத்துக்காதவங்களை துன்புறுத்துறது, அடிக்கிறது, பட வாய்ப்பு கொடுக்காதது, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் சந்திச்சிருக்கிறேன். அதனால இந்த நீதிபதி ஹேமா கமிட்டியை, ஹேமா கமிஷனை தயவு செய்து இந்திய சினிமா முழுக்க கொண்டு வாங்க. Not only Malayalam, Tamil, Telugu, Bollywood, Bhojpuri, Bengal, இன்னும் என்னென்னவா இருக்க எல்லாத்தையும் கொண்டு வாங்கன்றாங்க. ஒரு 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 பட நிறுவனத்துக்கு நானும் வாய்ப்பு தேடி போறேன், இன்னொரு பெண்ணும் வாய்ப்பு தேடி வராங்க. அந்த பெண்ணை வந்து ஸ்டூல்ல சேர்ல உட்கார வச்சுட்டு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறாங்க. இன்னும் எதுனே கூப்பிடல, சொல்லலை. நான் ஒரு ஓரமா நிறுத்தப்பட்டிருக்கேன், கூப்பிடுவோம் கூப்பிடுவோம், போட்டோ கொடுத்துட்டு போங்க அப்படின்னு அவங்க வந்து அலட்சியப்படுத்துறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நான் கருப்பு, அந்த பெண் சிகப்பு. அங்கேயே ஆரம்பிக்குது நிறவேற்றுமை. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? வாய்ப்புக்காக சரி, வாய்ப்பு நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் வாய்ப்பு கிடைக்கும், அதனால அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிப்போம் அப்படின்னு அந்த வாய்ப்பை பெறறவங்க ஒரு விதம். யாரு? காஜல் சொல்றாங்க. இன்னொரு விதம் என்னன்னா, நான் அந்த அட்ஜஸ்ட் பண்ணிக்கவே மாட்டேன், கடைசி வரைக்கும் என் திறமை மேல உறுதியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு வாங்குறவங்களும் உண்டு. அது இன்னொரு ரகம். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அழகு, உருவம், சிகப்பு நிற தோல், இதெல்லாம் வச்சு பாகுபாடு பிரிப்பாங்க. அது ஒண்ணு. ஆனால் என் வாழ்க்கையில் நான் சந்தித்த சில சம்பவங்கள்லாம் இருக்குன்னு சொன்னபோது தான் எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பேரை சொல்லி டைரக்டாவே சொல்றாங்க. அவங்க சொல்றதுதான், பரதேசி படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு தேயிலை எஸ்டேட்ல பரதேசி படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் அந்த படத்தில் நடிக்கிறேன், ஒரு துணை நடிகையாவே நடிக்கிறேன். நான் எனக்கு ஒரு பெரிய முதன்மை கதாபாத்திரம் கிடையாது. வேதிகாவை ஒரு பிரிட்டிஷ்காரன், ஒரு வெள்ளைக்காரன் வந்து அடிக்கிற மாதிரி ஒரு சீனு, தேயிலை தோட்டத்துல வந்து அடிக்கிற மாதிரியான ஒரு காட்சி. அந்த வெள்ளைக்காரன் அந்த நபருக்கு வந்து அடிக்க வரல, அடிக்க தெரியல. இயக்குனர் பாலா டென்ஷன் ஆகி மைக்கை கீழே வச்சுட்டு வந்து அந்த குச்சியை, அந்த இதுவை வாங்கி, அந்த சாட்டையை வாங்கி எப்படி அடிக்கணும் தெரியுமான்னு அவருக்கு சொல்லி, அவர் நேராக வேதிகாவை தானே அடிச்சிருக்கணும், அடிக்கிறதா வந்து அடிச்சு காமிக்கிறது வேதிகாவை தானே அடிச்சு காமிக்கணும். அங்க ஒரு அப்பாவி ஜூனியர் ஆர்டிஸ்ட் பெண் துணை நடிகை ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள அடிச்சு காமிக்கிறாரு. எனக்கு ரத்தமெல்லாம் கொதிச்சு போயிடுச்சு.
கோபத்தோட உச்சிக்கே போய் நான் எழுந்துக்கு போன நேரம் என்னுடைய சக நடிகை, அந்த குரூப்ல இருக்கிற ஒரு நடிகை, கம்முன்னு என்ன வந்தது, நீ சும்மா இரு, உன்னை அடிக்கல இல்லை, உன்னை அந்த டைரக்டர் அடிக்கல இல்லை, உனக்கு என்ன வந்ததுன்னு. அது எப்படி அது வேதிகா சம்பந்தப்பட்ட சீனை இன்னொருத்தருக்கு சொல்லி தரும் பொழுது அதை வேதிகா மேலதானே அந்த சாட்டை அடி விழுந்திருக்கணும். அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் துணை நடிகை என்ன பாவம் பண்ணா அப்படின்ற கேள்வி ஒரு நியாயமான கேள்வி. அந்த இடத்துல அந்த துணை நடிகை அடிச்ச அந்த இடத்துல நான் இருந்தேன்னா அந்த அடி ஒண்ணு கூட விழாம நான் அங்கிருந்து அந்த படப்பிடிப்புல இருந்து கிளம்பி போயிருப்பேன். இது போல எனக்கு பல வாய்ப்புகள் போயிருக்குதுன்ற, இது போல எனக்கு பல வாய்ப்புகள் போயிருக்கு அப்படின்னாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இது காஜல் அகர்வால், இதை மட்டும் நான் கடைசியா சொல்லிடுறேன். நான் ஒரு முக்கியமான இது, கோவப்படம் நடிச்சுக்கிறேன், ஜீவா நடிச்சிருந்தார் இல்லையா, கோவப்படத்துல நான் நடிச்சிட்டு இருக்கேன். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா ஒரு இதுவான கேரக்டர். ஒரு காட்சியில ஒரு ஹீரோ வந்து வந்துகிட்டு இருக்காரு. ஒரு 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 கேரக்டரை படுக்க வச்சிருக்காங்க. அவங்க கேமராவில் வரப்போறது இல்லை, படுக்க வச்சிருக்காங்க. அந்த ஹீரோ அந்த கேரக்டரை பார்த்து ரியாக்ஷன் பண்ணோம். ஹீரோவுக்கு தான் சஜெக்ஷன், ஹீரோவுக்கு தான் வந்து க்ளோஸ்அப், ஹீரோவுக்கு தான் மிட் ஷாட். அவங்க தெரிய போறதில்லை. என்னை வந்து அது மாதிரி படுக்க சொன்னாங்க. நான் அப்ப அந்த டைரக்டரை பார்த்து கேட்டேன், சார் அதுக்கு ஒரு டம்மியை ஒன்று போட்டு படுக்க வைக்கலாமே. டம்மினா பொம்மை, அவர் வந்து ஃபீல் பண்றதுக்காக தானே ஒரு உருவம் தேவைப்படுது. நான் கேமராவிலும் வர போறதில்ல, ஒன்றும் இது பண்ண போறதில்ல, எனக்கு டைலாக்கும் கிடையாது. என்ன போடுறதுக்கு பதில் ஒரு டம்மியை ஒரு பொம்மையை போடலாமே அப்படின் போது நான் வெளியேற்றப்பட்டேன். இதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம், எனக்கு பட வாய்ப்புகள் இது மாதிரிலாம் நான் பேசுறேன், இது மாதிரிலாம் நான் கொந்தளிக்கிறேன்னு எனக்கு பட வாய்ப்புகள் இல்லை அப்படின் பொழுது ஒரு முக்கியமான டிவி சீரியல்லேருந்து எனக்கு வாய்ப்பு வருது. அதை இயக்குற அந்த இயக்குனர் வந்து ஒரு பெரிய இயக்குனர், அவர் பேரை சொல்ல விரும்பல, ஒரு பெரிய இயக்குனர். அவர் இயக்குறார். அவர் என்ன வந்து முதல் முறையாக பார்க்குறாரு. உன் காமெடியெல்லாம் விவேக் காமெடியோட நடிச்சதெல்லாம் பார்த்துருக்கமா, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கை கொடுக்குறாரு. கை கொடுத்தவொடனே என் உள்ளங்கையை அப்படி சுரண்டுறாரு. அதனுடைய அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியலன்னா நீ ரெடியா இருக்கிறியா மேட்ருக்கு அப்படின்னு அப்படியே அவர் கேட்குறாரு. மொத்தம் எனக்கு 10 நாள் ஷூட்டிங். அந்த இடத்துல நான் ஒத்துக்க மாட்டேன், கோவப்பட்டேன் அப்படின்னா அந்த 10 நாள் எனக்கு என் கேரக்டர் தூக்கப்படும், 10 நாளுக்கு வருமானம் போயிடும், எனக்கு காசு இல்லை. அந்த 10 நாளும் அவரிடத்திலிருந்து தப்பித்து தப்பித்து, எனக்கு விருப்பம் இல்லை, தப்பிச்சு தப்பிச்சு ஒரு வழியாக அந்த 10 நாள் அந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு நான் வெளியே வந்துட்டேன். இந்த சாமர்த்தியம் மற்றவங்களாம் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. காஜல் பசுபதி பிக் பாஸ் சீசன் 1ல அந்த வீட்டில் 70 நாள் இருந்து கலக்கின ஒரு நடிகை. அவங்க மேலே 1000 தனிப்பட்ட விமர்சனங்கள் நீங்களாம் வைங்க, அதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி போல்டா பேசக்கூடிய நடிகைகள் தமிழில் யார் இருக்காங்க? வரட்டும், பேசட்டும். இங்கேயும் இன்னைக்கு நான் வந்து பெரிய இதுன்னு சொல்ற ஒவ்வொருத்தருடைய முகத்திரையும் கிழிக்கட்டும். இங்கேயும் ஒரு கமிட்டி, மலையாளம் மாதிரி ஹேமா கமிட்டி மாதிரி இங்கேயும் ஒரு கமிட்டி வைக்கட்டும். காத்திருப்போம். நன்றி.